This is Prabhakaran from Trekking with agathiya. நாம இன்னைக்கு எங்க போக போறோம் அப்படின்னா, தென்னிந்தியாவிலேயே ஒரு வலிமையான கோட்டை, யாரும் எளிதில் உட்புக முடியாத ஒரு கம்பீரமான கோட்டை, இன்றைக்கும் நல்ல நிலையில் இருக்கும் ஒரு பிரம்மாண்டமான ஒரு கோட்டை, அதாவது senji kottai. அந்த கோட்டையை தான் நம்ம இன்னைக்கு இந்த காணொலியில பார்க்க போறோம். நம்ம senji kottaiயை நோக்கி தான் நம்ம பயணிச்சுட்டு இருக்கோம். ஒரு விஷயம் சொல்ல மறந்துட்டேன். நம்ம இந்த சேனல்ல பெரும்பாலும் வரலாற்று சிறப்புமிக்க கோட்டைகள், வரலாற்றில் இடம் பிடிச்ச கோவில்கள், நீர்வீழ்ச்சிகள் மற்றும் மலையேற்ற பயணங்கள், இந்த மாதிரியான பல்வேறு விதமான காணொலிகள் கொடுத்துட்டு வரோம். அதனால வந்து நீங்க முதல் முறையா இந்த வீடியோ பாக்குறீங்க அப்படின்னாலும், நீங்க இந்த சேனலுக்கு புதுசு அப்படின்னாலும், இல்லை நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணாம இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னாலும் கண்டிப்பா இந்த வந்து சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்துதான் நம்ம இந்த senji kottaiயை பற்றியும் senji kottaiயுடைய வரலாற்றை பற்றியும் நம்ம அங்க போய் தெரிஞ்சுக்கலாம். இந்த காணொலி முழுசா பாருங்க, நம்ம கூட இணைஞ்சிருங்க. வாங்க நம்ம பயணிப்போம்.
நாம் இப்போ senji kottai இருக்கிற பகுதிக்கு போயிட்டோங்க. இந்த senjiயில மொத்தம் 3 மிகப்பெரிய குன்றுகள் இருக்குது. அந்த ஒவ்வொரு குன்றுகளையும் ஒவ்வொரு கோட்டைகள் இருக்குங்க. ஒன்று ராஜகிரி எனப்படும் ராஜா கோட்டை, இரண்டாவது கிருஷ்ணகிரி அல்லது ராணி கோட்டை, மூன்றாவது கோட்டையானது சக்லி துர்கம் அல்லது சந்திரகிரி கோட்டை அப்படின்னு அழைக்கப்படுதுங்க. இந்த 3 கோட்டைகளும் சேர்ந்தது தான் இந்த முழுமையான ஒரு senji kottaiங்க. இந்த senji kottaiயானது 12ஆம் நூற்றாண்டுடைய இறுதியில், அதாவது கிபி 1190ஆம் ஆண்டு ஆனந்த கோனால் கட்டப்பட்டிருக்குங்க. அதுக்கப்புறம் கிருஷ்ண கோனால் வந்து இந்த கோட்டையை வந்து பலப்படுத்தப்பட்டிருக்கு. அதன் பிறகு 13 ஆண்டுகள் இந்த வம்சத்தினர் இன்னும் வந்து இந்த கோட்டையை பலப்படுத்தியிருக்காங்க. அதன் பிறகு விஜயநகர பேரரசை சேர்ந்த நாயக்கர்கள் இந்த senji kottaiயை கிட்டத்தட்ட 150 ஆண்டுகள் ஆட்சி செஞ்சிருக்காங்க. அவர்களுடைய காலத்தில் தான் இங்க இருக்கும் நிறைய கட்டிடங்கள் வந்து கட்டப்பட்டிருக்குங்க. அதன் பிறகு இந்த கோட்டையை பீஜப்பூர் சுல்தான்கள், மராத்தியர்கள், முகலாயர்கள், கர்நாடக நவாப்கள், பிரெஞ்சுக்காரர்கள், அதுக்கப்புறம் ஆங்கிலேயர்கள் போன்ற நிறைய பேருடைய கைவசம் வந்து மாறி மாறி போயிருக்குங்க. இப்படி பல அரசுகள் ஆட்சி செஞ்ச ஒரு கம்பீரமான ஒரு கோட்டை தாங்க நம்ம இன்னைக்கு பார்த்துக்கிட்டு இருக்கோம். இத்தனை அரசர்கள் மாற்றி மாற்றி இந்த senji kottaiயை ஆட்சி செஞ்சாலும் இந்த கோட்டையானது இவ்வளோ கம்பீரமாக இருக்கிறதுக்கான முக்கியமான காரணங்கள் ஒன்று இந்த அகழியும் தாங்க. இந்த அகழியானது 80 அடி அகலமான ஒரு அகழிங்க. ஆழமும் ஓரளவுக்கு நிறையவே இருந்திருக்கும். இந்த அகழிக்குள்ளே தண்ணி நிரப்பப்பட்டிருக்கும். அந்த தண்ணிக்குள்ளே முதலையை விட்டிருப்பாங்க. அதனால் போர்க்காலத்தின் போது எதிரி நாட்டு படைவீரர்கள் வராங்க அப்படின்னா நுழைவாயில் வழியாக மட்டும்தாங்க வர முடியும். ஏன்னா இந்த அகழி இருக்கிற வழியில் வந்தாங்க அப்படின்னா அவங்க வந்து தண்ணியில் விழுந்து முதலைக்கு வந்து இரையாயிடுவாங்க. ஸோ போர்க்காலங்களின் போது இதுவும் ஒரு முக்கியமான பங்கு வகிக்குங்க.
நாம இப்போ senji kottaiயோட என்ட்ரன்ஸ்ல இருக்குங்க. இதுக்குள்ள தானே வந்து நம்ம உள்ள போகணும். வாங்க உள்ள போய் பார்க்கலாம்.
இந்த நுழைவாயில் பகுதியும் பார்த்தோம்னா நேராக இருக்காதுங்க, வளைஞ்சு வளைஞ்சு தான் போகிற மாதிரி இருக்கும். இது எதற்காக அப்படின்னா போர் நடக்கும் சமயங்களில் எதிர்நாட்டு படைவீரர்கள் ரொம்ப வேகமாக நுழைவாயில் வழியாக நுழைஞ்சு போவாங்க. அப்போ வந்து நுழைவாயில் நேராக இருந்துச்சு அப்படின்னா அவங்க வந்து ரொம்ப சீக்கிரமாக கோட்டைக்குள்ளே நுழைஞ்சிருவாங்க, அவங்கள தடுத்து நிறுத்த முடியாது. அதுவே வளைஞ்சு நெளிஞ்சு இருந்துச்சு அப்படின்னா அந்தந்த இடத்துல வந்து படைவீரர்கள் நின்று அவங்கள வந்து எதிர்த்து தடுத்து நிறுத்தக்கான வாய்ப்பு வந்து நிறையவே இருக்கும். அதுக்காக தான் வந்து இந்த கோட்டைகள் எல்லாமே வந்து வளைஞ்சு நெளிஞ்சு இருக்குங்க. நம்ம இதே மாதிரி சங்ககிரி கோட்டையில் பார்த்துருக்கோம், அதுவும் இந்த மாதிரி தான் இருக்கும். நாம் இப்போ நுழைவாயில் இருந்த கதவின் வழியாக நுழைஞ்சு நம்ம உள்ளே வந்துட்டோங்க. உள்ளே வந்து பார்த்தோம்னா இங்கே வந்து நிறைய சிற்பங்கள் வந்து வச்சுருக்காங்க. இது எல்லாமே வந்து இந்த இடத்த அகழ்வாராய்ச்சி செய்யும் போது கிடைக்கப்பட்ட இந்த சிற்பங்கள் தான் வச்சுருக்காங்க. ஒரு சில நடுக்கற்களும் இந்த இடத்துல இருக்குது பாருங்க. இந்த நடுக்கற்கள்லாம் எதற்காக வைப்பாங்க அப்படின்னா, ஒரு அரசன் அல்லது இப்போ ஒரு போரில் படைவீரன் வந்து தன்னுடைய நாட்டு மக்களை காப்பாற்றும் போது இறந்து போயிட்டாலும், இல்லை ஆணையர்களை காப்பாற்றும் போது இறந்து போயிட்டாலும் இந்த மாதிரியான நடுக்கற்கள் வைப்பாங்க. இந்த இடத்துல பாருங்க, ஒரு பாம்புடைய கல் சிற்பம் இருக்கு. ஆனால் அதனுடைய தலை உடைக்கப்பட்டிருக்குங்க. இந்த இடத்துல ஒருத்தருடைய சிற்பம் இருக்கு. இவர் வந்து ஒரு கல் மீது அமர்ந்திருக்காரு. ஒரு கை வந்து தன்னுடைய தொடை மீதும், இன்னொரு கை வந்து ஒரு காலை வளைச்சி அதை இழுத்து பிடிச்சிருக்க மாதிரி வந்து இந்த சிற்பம் இருக்குங்க. இவர் படை வீரரா இல்லை அரசரா அப்படின்னு தெரியல. ஆனால் வந்து சிற்பமே வந்து பார்க்கறதுக்கு அருமையாக இருக்குங்க. இது மட்டும் இல்லாமல் இந்த இடத்துல யாழி, சிங்கம் மற்றும் நிறைய படை வீரர்களின் சிற்பங்கள் ஏராளமாக இருக்குங்க. நீங்கள் வந்தீங்கன்னா இங்கேயும் கொஞ்சம் டைம் ஸ்பெண்ட் பண்ணி பார்த்துட்டு அடுத்தது வந்து இந்த கோட்டைக்குள்ளே போங்க.
நாம இப்போ senji கோட்டைக்குள்ளே வந்துட்டோங்க. இந்த இடத்துல யானைகள் குளிக்கும் இடம், குதிரைலாயம், கல்யாண மண்டபம், படிக்குளம், தர்பார் மண்டபம், இந்த மாதிரி வந்து நிறைய இருக்குது. எல்லாத்தையும் நம்ம ஒவ்வொன்றா பார்க்கலாம். அது மட்டும் இல்லாமல் உடற்பயிற்சி கூடம் இருக்குது, தானிய களஞ்சியம் இருக்குது, அதுக்கப்புறம் வெடிமருந்து கிடங்கு இருக்குது. இது எல்லாத்தையும் நம்ம பார்க்கலாம். இந்த காணொலி முழுசாக பாருங்கள். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாம். நம்ம இப்போ பார்த்தோம்னா இந்த இடத்துல வெடிமருந்து கிடங்கு இருக்குது. இந்த பக்கம் பார்த்தோம்னா தானிய களஞ்சியம் இருக்குது. நம்ம முதல்ல வந்து வெடிமருந்து கிடங்கை பார்த்துடலாம். அதுக்கடுத்து வந்து தானிய களஞ்சியம் போவோம். வாங்க போவோம்.
நம்ம பெரும்பாலான இடங்கள் பார்த்துருக்கோம். வெடிமருந்து கிடங்குகளுக்கு தனியாக வந்து ஒரு குடோன் மாதிரி அமைச்சிருப்பாங்க. அந்த குடோனுக்குள்ளே வந்து வெடிமருந்துகள் எல்லாம் சேமித்து வச்சுருப்பாங்க. தேவையான சமயங்களை வந்து அந்த குடோனுக்குள்ளே இருந்து வெடிமருந்து வந்து வெளியே எடுப்பாங்க. நம்ம இந்த மாதிரி வந்து சங்ககிரி கோட்டை, வீரபத்ர துர்கம் அந்த மாதிரி இடத்துல பார்த்துருக்கோம். இதுக்காக வந்து தனியாக ஒரு குடோன் வந்து இருந்துச்சு. ஆனால் வந்து இங்கே பார்த்தோம்னா குழி தோண்டி நிலத்துக்கு அடியில் குடோன் அமைச்சிருக்காங்க. இந்த மாதிரி வெடிமருந்து கிடங்குகள் அமைச்சு வெடிமருந்து சேமித்து வைக்கும்போது ஏதாச்சும் அசம்பாவிதம் நடந்தாலுமே வந்து வெளியில் இருக்கிறவங்களுக்கு பாதிப்பு வந்து அந்த அளவுக்கு ஏற்படாது. அதற்காக தான் இந்த மாதிரியான ஒரு யுக்தியை வந்து ஃபாலோ பண்ணியிருக்காங்க. நம்ம அடுத்ததாக பார்க்கக்கூடியது ஒரு தானிய களஞ்சியம்ங்க. இந்த தானிய களஞ்சியம் பாருங்க, எவ்வளோ பிரம்மாண்டமாக இருக்குது பாருங்க. இந்த மாதிரி ஒரு மிகப்பெரிய பிரம்மாண்டமான தானிய களஞ்சியம் தமிழ்நாட்டில் மட்டும் இல்லை, இந்தியாவிலேயே இப்போ இருக்கா அப்படின்றது சந்தேகம் தாங்க. அந்த அளவுக்கு ஒரு பிரம்மாண்டமாக இந்த தானிய களஞ்சியம் அமைஞ்சிருக்கு. இந்த senji பகுதியை கோனார் வம்சத்தினர் ஆட்சி செஞ்சதுக்கு அப்புறம் senji நாயக்கர்கள் வந்து இந்த இடத்த வந்து ஆட்சி செய்கிறாங்க. senji நாயக்கர்கள் கிபி 1508லேருந்து 1649 வரைக்கும் இந்த இடத்த வந்து ஆட்சி செய்கிறாங்க. இவர்கள் அப்புறம் பீஜப்பூர் சுல்தான்கள் ஆட்சி செய்கிறாங்க. ஸோ இந்த senji நாயக்கர்கள் ஆட்சி செய்யும் போது அதில் முக்கியமான ஒரு மன்னர் யார் அப்படின்னா கிருஷ்ணப்ப நாயக்கர். கிருஷ்ணப்ப நாயக்கருடைய காலத்தில் தான் வந்து இந்த தானிய களஞ்சியம் கட்டப்படுது. அது மட்டும் இல்லாமல் இங்கே இருக்கும் நிறைய கட்டிடங்கள் வந்து எழுப்பப்படுது. அது மட்டும் இல்லாமல் இந்த senjiயில் உள்ள 3 குன்றுகளையும் இணைச்சு எழுப்பப்பட்ட இந்த மதில் சுவரும் வந்து இவருடைய காலத்தை சேர்ந்தது தான் அப்படின்னு சொல்கிறாங்க. இங்கே இருக்கும் இந்த தானிய களஞ்சியத்தில் மொத்தம் 4 அறை இருக்குங்க. இந்த தானிய களஞ்சியத்துக்கு உள்ள நுழைஞ்சு வந்த உடனே நேராக ஒரு அறையும், வலதுபுறம் ஒரு அறையும், இடது பக்கம் ஒரு அறையும் இருக்குது. இதனுடைய நடுவில் ஒரு அறை இருக்குங்க. ஸோ மொத்தம் வந்து 4 அறை அப்படின்னு சொல்கிறாங்க. இங்கே இருக்கும் இந்த ஒவ்வொரு தனி அறைகளும் பார்த்தோம்னாவே மிகப்பெரிய அளவில் இருக்குங்க. அதனால வந்து இந்த இடத்துல தானியங்களை சேமித்து வச்சிட்டோம் அப்படின்னா போர்க்காலங்களில் கோட்டைக்கு வெளியில் வந்து எதிரிகள் வந்து எத்தனை வருஷம் போரிட்டாலுமே வந்து உள்ளே இருந்து இந்த தானியத்தை எடுத்து எடுத்து சமைச்சு உள்ளே இருக்கிறவங்க வந்து சமாளிச்சுக்கலாங்க. அந்த மாதிரி தான் வந்து இந்த தானிய களஞ்சியங்கள் இருக்குது. இந்த senji kottaiயை குறிவைத்து கிபி 1690ல் ஒரு மிகப்பெரிய போர் நடக்குதுங்க. அதில் முகலாய பேரரசு அவுரங்கசீப்புடைய படைத்தலைவர் சுல்பிகர் அலிகான் தலைமையில் ஆற்காடு நவாப், மதுரை ராணி மங்கம்மாள் எல்லாருமே சேர்ந்து senji kottaiயில் தங்கியிருந்த சத்ரபதி ராஜாராம் மற்றும் தாராபாய் உள்ளிட்ட மராத்திய படைகளை வந்து விரட்டி அடிக்கிறாங்க. இந்த போர் வந்து 1690ஆம் ஆண்டு தொடங்கி 8 ஆண்டுகள் தொடர்ந்து நடக்குதுங்க. கடைசி வந்து 1698 தான் வந்து முடிவுக்கு வருது. இதற்கப்புறம் வந்து முகலாயர்களுடைய வசம் வந்து இந்த senji kottai வந்துடுது. ஸோ இந்த 8 ஆண்டுகள் தொடர்ந்து போர் நடக்கும்போது இந்த கோட்டைக்குள்ளே இருந்த மக்கள், படை வீரர்கள், அரசர்கள் எல்லாருக்குமே வந்து இந்த மாதிரியான தானிய களஞ்சியங்களை சேமித்து வைக்கப்படும் தானியங்களை கொண்டு தான் வந்து தன்னுடைய உணவு தேவையை வந்து பூர்த்தி செஞ்சுக்குவாங்க. ஸோ இந்த மாதிரி நீண்ட கால போர்கள் நடக்கும்போது வந்து இந்த மாதிரியான தானிய களஞ்சியம் ஒரு முக்கிய பங்கு வகிச்சிருக்குங்க. இந்த தானிய களஞ்சியத்துடைய மேல் பகுதிகளில் நிறைய இடத்துல வந்து ஜன்னல்கள் அமைச்சிருக்காங்க. இது எல்லாமே வந்து வெளிச்சம் வந்து வெளியே இருந்து உள்ளே வரணும் அப்படின்றதுக்காக அமைச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் மேற்கூரையில வந்து ஒரு சில சந்துகள் இருக்குங்க.
இவரை பாருங்க, ஒரு கைதி மாதிரி இருக்கார் பாருங்க. படத்துல கைதிக்கு வந்து வெளிச்சம் போடுவாங்க, அந்த மாதிரி இருக்கார் இவர்.
மேற்கூரையில் இருக்கும் சந்து வழியாக சூரிய ஒளி படும் இடத்துல வந்து இவர் நின்றுட்டு இருக்கனால இந்த மாதிரி ஒரு காட்சி வந்து நமக்கு கிடைச்சிருக்குங்க. சரி, நம்ம இப்போ நெற்களஞ்சியம் பார்த்துட்டோம். நம்ம அடுத்ததான் வந்து இன்னும் இருக்கிற இடத்துல வந்து சுற்றி பார்க்கலாம் வாங்க.
நாம் இப்போ யானை குளத்து பக்கத்தில் இருக்கோம். இதுதான் வந்து யானை குளம். வாங்க உள்ள நம்ம போய் பார்ப்போம்.
யானை குளத்துல இருக்கும். இங்கே தான் வந்து யானை வந்து குளிப்பாட்டுவாங்களாம். இங்கே குளிப்பாட்டிட்டு முன்னாடி வந்து அந்த மண்டபம் மாதிரி இருக்கு, அந்த இடத்துல வந்து கட்டி வைப்பாங்களாம். இந்த யானை குளம் வந்து பாருங்க எவ்வளோ பெருசா இருக்கு, பார்க்கறதுக்கு ஒரு பிரம்மாண்டமா இருக்கு.
நம்ம அடுத்ததாக பார்க்க போகிறது உடற்பயிற்சி கூடம்ங்க. இந்த உடற்பயிற்சி கூடம் பார்த்தோம்னா சுவர்கள் எல்லாமே வந்து கருங்கற்கள் மற்றும் சுண்ணாம்பு கலவையால் கட்டப்பட்டிருக்கு. இதனுடைய மேற்கூரை பார்த்தோம்னா செங்கல் வச்சு கட்டியிருக்காங்க. இந்த உடற்பயிற்சி கூடம் இங்கே இருந்த படை வீரர்களுக்காக உருவாக்கப்பட்டது. படை வீரர்கள் எல்லாருமே வந்து போர் சமயங்களில் போர் புரிவாங்க. போர் இல்லாத சமயங்களில் தன்னுடைய உடல் வலிமை வந்து அப்படியே வச்சுக்கிறதுக்காக இந்த இடத்துல வந்து உடற்பயிற்சி செய்வாங்க. இந்த மாதிரி உயரமான கட்டிடங்களை நம்ம தருமபுரி மாவட்டத்தில் தென்கரை கோட்டையில் பார்த்துருக்கோம். அதுக்கப்புறம் சங்ககிரியில் பார்த்துருக்கோம். கிருஷ்ணகிரியில் வீரபத்ர துர்கம் அங்கெல்லாம் பார்த்துருக்கோம். ஆனால் உடற்பயிற்சி செய்யறதுக்காகவே இவ்வளோ பெரிய ஒரு கட்டிடம் இருக்குது அப்படின்னா அது வந்து இந்த senji kottaiyil மட்டும்தாங்க.
அடுத்ததான் நம்ம பார்க்க போகிறது தர்பார் மண்டபம். இங்கே தான் வந்து கலை நிகழ்ச்சிகள் எல்லாமே வந்து அரசர் காலத்தில் நடந்திருக்கு. அதுதான் நம்ம பார்க்க போகிறோம்.
நாம் இப்போ பார்க்கக்கூடிய இடம் தாங்க இந்த senji kottaiyile ஒரு முக்கியமான இடம் அப்படின்னு சொல்லலாம். ஏன் அப்படின்னா senji kottaiyuடைய அரண்மனை இருந்த இடம் வந்து இந்த இடம் தாங்க.
இந்த மாதிரி ஒரு அரண்மனை இந்த இடத்துல இருக்குது அப்படின்னு எப்படி தெரிஞ்சு அப்படின்னா, கிபி 1973-74 ஆண்டில் திரு KV Soundararajan என்பவர் வந்து கல்யாண மகால் பக்கத்தில் இருக்க ஒரு பெரிய மேட்டை தோண்டும் போது ஒரு பெரிய அரண்மனை போன்ற ஒரு இடம் தெரிஞ்சிருக்குங்க. அதுக்கப்புறம் தான் இந்த இடத்தை தோண்டி இந்த இடத்துல அரண்மனை இருந்ததை வந்து உறுதிப்படுத்தியிருக்காங்க. இந்த இடத்துல 2.4 மீட்டர் இடைவெளியில தூண்கள் அமைக்கப்பட்டதுக்கான அறிகுறிகளும் நடுவில் வந்து ஒரு தாழ்வாரமும் இருக்குங்க. இந்த இடத்த அரசவையில் ஒரு பார்வையாளர் மண்டபம் அப்படின்னு சொல்றாங்க. போர்ச்சுகீசியர்கள் நாயக்க அரசர்களின் உறவை பற்றி எழுதிய ஒரு குறிப்பில் பிக்மெண்ட் அப்படின்ற என்ன சொல்லியிருக்காருன்னா, கல்யாண மகால் பக்கத்தில் வந்து ஒரு பெரிய ராய மகால் என்ற ஒரு கட்டிடம் இருந்ததாகவும் அது 11 தளத்தை கொண்டதாகவும் அதனுடைய அடித்தளத்தில் அரச அரியணை இருந்ததாகவும் சொல்லியிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் முகலாயர்கள் படையெடுப்பின் போது இங்கிருந்த நிறைய கட்டிடங்கள் வந்து அழிச்சிட்டதாகவும் சொல்லியிருக்காரு. நாம இப்போ பார்த்துட்டு இருக்க இடமானது ஒரு மிகப்பெரிய மேடைங்க. இது வந்து அடித்தளத்தில் இருக்கு. இந்த இடத்துல தான் வந்து அரசவையுடைய முக்கிய நிகழ்ச்சிகள் எல்லாமே நடக்கும். இது வந்து இதனுடைய எதிரில் இருக்கிற அந்த கல் அரியணையிலிருந்து அரசர் அமர்ந்துக்கிட்டு இந்த இடத்துல நடக்கிற நிகழ்ச்சிகள் எல்லாம் பார்ப்பாருங்க. நாம இப்போ பார்த்துட்டு இருக்க அங்கங்கே இருக்கிற அந்த சிறு சிறு தூண்கள் எல்லாமே வந்து ஒரு மிக நீண்ட ஒரு தூண்கள். அது எல்லாமே வந்து உடைக்கப்பட்டிருக்கு. இது எல்லாமே அந்த மேற்கூரையை தாங்கி நிற்கும் ஒரு தூண்கள்ங்க. இதே மாதிரியான அமைப்பை நம்ம வந்து மதுரை நாயக்கர் மகாலில் பார்த்துருக்கோங்க. அந்த மதுரை நாயக்கர் மகாலுடைய காணொலி வந்து நம்ம சேனல் இருக்குது, பார்க்கல அப்படின்னா அதையும் பார்த்துருங்க. அடுத்தது நம்ம இந்த அரியணை பகுதியிலிருந்து முதல் தளத்துக்கு மேலே ஏறி போயிட்டு இருக்கோங்க. இந்த மேலே ஏறி போகிறதுக்கு வந்து வழக்கமாக படிக்கட்டு இருக்கும். ஆனால் வந்து இந்த படிக்கட்டு வந்து வளைஞ்சு நெளிஞ்சு போயிட்டு இருக்கு. போய் மேலே இருந்து பார்ப்போம் வாங்க. இது ஒரு சுழல் படிக்கட்டுங்க. இந்த மாதிரியான சுழல் படிக்கட்டுகளை அமைக்கிறதுக்கு வந்து கொஞ்சம் இடம் இருந்தாலே போதும், இந்த சுழல் படிக்கட்டுகளை அமைச்சிடலாம். அது மட்டும் இல்லாமல் இது வந்து பார்க்கறதுக்கும் ரொம்ப அழகாக இருக்குங்க. இந்த மாதிரியான ஒரு படிக்கட்டை வந்து 16ஆம் நூற்றாண்டுலேயே அமைச்சிருக்காங்க அப்படின்னா ரொம்பவே ஆச்சரியமான ஒரு விஷயங்க. நம்ம கீழ்த்தளத்தில் நிறைய தூண்கள் வந்து சிறு சிறு தூண்கள் வந்து அங்கங்கே இருக்கிறத பார்த்தோம். அது இல்லாமல் வந்து மேற்கூரையை தாங்கி நிற்கிறதுக்கான இருந்துச்சு. இப்போ மேலே வந்திருக்கோம். மேலேயும் பாருங்கள், அந்த மாதிரி தூண்கள் வந்து நிறைய இருக்குது. அது மட்டும் இல்லாமல் நிறைய தூண்கள் இருந்ததுக்கான அடையாளங்களும் இருக்குது. இது எல்லாமே வந்து அடுத்தடுத்து தளங்களுக்கான கூரையை தாங்கி நிற்கும் அந்த சிறு சிறு தூண்கள் தாங்க. அடுத்து இங்கே பார்த்தோம்னா முதல் தளத்தில் ஒரு இந்தியன் டாய்லெட் ஒன்று இருக்குங்க. இது வந்து அரசர்களுடைய காலத்தில் பயன்படுத்தப்பட்டதுங்க.
இதுதாங்க ராஜா காலத்திலேயே கட்டப்பட்ட இந்தியன் டாய்லெட் அப்படின்னு சொல்றாங்க. இதுல இப்படி உட்கார்ந்தாங்க அப்படின்னா அது பாட்டு இப்படிதாங்க அரசர் காலத்துல இந்த மாதிரி உட்காந்துருப்பாங்க. இது வெளியே வந்து கழிவுகள் எல்லாமே வந்து வெளியே போயிடும். இதுக்கான வாய்க்கால்கள் எல்லாமே வந்து இங்க அமைச்சு வச்சிருக்காங்க.
இந்த அரண்மனை கட்டிடத்தை சுற்றி நிறைய கட்டிடங்கள் இருக்குங்க. எல்லாமே பாருங்க அழிக்கப்பட்டிருக்குங்க. இப்படி எதுக்காக இந்த மாதிரியான கட்டிடங்கள்லாம் அழிச்சாங்க அப்படின்னா, ஒரு மன்னருடைய புகழை வந்து அழிக்கணும் அப்படின்னா அவர்களுடைய அடையாளத்தை அழிச்சா போதும், அவர்களுடைய புகழ் எல்லாமே வந்து நாளடைவில் மறைஞ்சு போயிடும். அதற்காக தாங்க இந்த மாதிரிலாம் பண்ணியிருக்காங்க.
இந்த அரசவை கட்டிடத்தை சுற்றியே போர்க்குற்றம் புரியவர்களை வந்து அடைக்கிறதுக்காக சிறைச்சாலைகளும் அது மட்டும் இல்லாமல் குதிரை லாயங்களும் இருந்திருக்குங்க.
இப்போ நாம நடந்துட்டு இருக்கிற இடம் வந்து குதிரை லாயம் அப்படின்னு சொல்லுவாங்க. இங்க வந்து 110 குதிரை லாயங்கள் இருக்காம். இது எல்லாமே வந்து அரசருக்காக மட்டுமே இருக்கிற குதிரைகள். படைவீரர்கள் வந்து தனியா வந்து இடம் இருக்கும் குதிரை கட்டுறது. இது வந்து எல்லாமே ஒரு அரசருடைய குதிரை மட்டும்தான் வந்து கட்டி வைப்பாங்க.
இந்த குதிரை லாயங்கள் எல்லாமே வந்து முகலாயர்களுடைய காலத்தில் கட்டப்பட்டிருக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன் அப்படின்னா முகலாயர்களுக்கு குதிரையை பயன்படுத்துறது வந்து ஒரு முக்கிய அம்சமாக இருந்திருக்குங்க. நீங்கள் பழைய மன்னர்களுடைய ஃபோட்டோ ஏதாச்சும் கிடைச்சிச்சு அப்படின்னா அதை பார்த்தீங்க அப்படின்னா மற்ற மன்னர்களுடைய புகைப்படங்களை கம்பேர் பண்ணும்போது முகலாய மன்னர்கள் பெரும்பாலும் வந்து குதிரையோட தான் காட்சி கொடுப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் முகலாயர்கள் பெரும்பாலும் குதிரைகளை வந்து வெளிநாட்டிலேருந்து இறக்குமதி பண்ணி இந்தியாவில் பயன்படுத்தியிருக்காங்க. அதனால் வெளிநாட்டு குதிரைகள் அப்படின்றதுனால நல்ல அறைகள் அமைச்சு அதை வந்து நல்லா பராமரிச்சிருக்காங்க.
இந்த கோட்டையில் பெரும்பாலான பகுதிகள் வந்து குதிரை லாயமாக தாங்க இருக்குது. பாருங்கள், எவ்வளோ பெரிய கட்டிடங்கள் இருக்குது. எல்லாமே வந்து இப்போ பார்த்தாலுமே வந்து புதிய கட்டிடங்கள் மாதிரியே இருக்குது. சரி, இந்த இடத்துல வந்து ஒரு சின்னதாக ஒரு செவ்வக வடிவில் ஒரு இடம் இருக்குது. என்னென்னு போய் பார்ப்போம். இது ஒரு கிணறுங்க. இது ஒரு ஆழமான கிணறுங்க. இப்போ வந்து துத்துடுச்சு, பயன்பாட்டில் இல்லாதனாலையும் நிறைய பொருட்கள் போட்டதுனாலையும் துத்துடுச்சு. ஆனால் வந்து இதுவும் வந்து அரசர்களுடைய காலத்தில் வந்து ரொம்பவே பயனுள்ளதாக இருந்திருக்கும். தண்ணீரை வந்து சேமித்து வச்சு பயன்படுத்தியிருப்பாங்க.
நம்ம அடுத்ததாக பார்க்கக்கூடியது கல்யாண மகால்.
நம்ம கல்யாண மகாலுக்கு போகிறதுக்கு முன்னாடி வழியில் வந்து படிக்குளம் இருக்குங்க. இதுதான் அந்த படிக்குளம். இங்கே நிறைய படிக்கட்டுகள்லாம் அமைச்சனால இது வந்து படிக்குளம் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த குளத்தை வந்து பெரும்பாலும் அரசர் இல்லை வந்து அரச குடும்பத்தினர் இல்லைன்னா வந்து அரச குடும்பத்தை சேர்ந்த பெண்கள் மட்டும் வந்து பயன்படுத்தியிருக்கலாம்னு நினைக்கிறேன். ஏன்னா பெரும்பாலான இடங்களில் வந்து குளம் இருக்கும். குளத்தை சுற்றி வந்து ஒரு மூடிய அமைப்பு இருக்கும். இந்த மாதிரி வந்து எல்லா இடத்துலையும் கட்டிடங்கள் அமைச்சிருப்பாங்க. அந்த இடத்துல வந்து பெண்கள் வந்து குளிப்பாங்க. இந்த மாதிரியான அமைப்பு வந்து ஒரு பெண்களுக்கு வந்து பாதுகாப்பை கொடுக்கும். அதுக்காக வந்து இந்த மாதிரி வந்து அமைச்சிருப்பாங்க. இதே மாதிரி ராணிக்கு மட்டும் தனியாக ஒரு நீச்சல் குளம் இருந்துச்சு. அது வந்து நம்ம ஹம்பியில் பார்த்தோம். அதனுடைய காணொலி நம்ம சேனல் இருக்குது, பார்க்கல அப்படின்னா பார்த்துக்கோங்க. ஸோ அதே மாதிரி இந்த குளமும் ராணி அல்லது அரச குடும்பத்தை சேர்ந்த பெண்கள் பயன்படுத்தியதாக இருக்கலாம். நம்ம முதல்ல இந்த கல்யாண மகளை பார்த்து அதுக்கப்புறம் திரும்பவும் வந்து இந்த குளத்தை பற்றி பார்ப்போங்க. இந்த கல்யாண மகாலுக்கு போகிற வழி பார்த்தோம்னா வளைஞ்சு வளைஞ்சு தான் போகிற மாதிரி இருக்கும். நீங்கள் முதல் முறையாக இந்த கல்யாண மகாலுக்கு போகிறீங்க அப்படின்னா அந்த சரியான பாதையை வந்து நீங்கள் தேடி தாங்க கண்டுபிடிக்கணும். இந்த கல்யாண மகாலுக்கு போகிற வழியில் ஒரு சில விஷயங்களையும் நான் நல்லா நோட் பண்ணேங்க. இதில் பார்த்தோம்னா பாருங்கள், இந்த இடத்துல மரங்களை வந்து பயன்படுத்தியிருக்காங்க. இந்த இடத்துல வந்து சுண்ணாம்பு கலவை மட்டும் இல்லாமல் சுண்ணாம்பு, செங்கல், அந்த கருங்கற்கள் அது மட்டும் இல்லாமல் மரங்களையும் அங்கங்கே பயன்படுத்தியிருக்காங்க.
இப்போ வந்து நம்ம கல்யாண மண்டபத்துக்கு மேலே போகிறதுக்காக நம்ம ஏறிக்கிட்டு இருக்கோம். இங்கே படிக்கட்டு இருக்கு. நீங்கள் தட்டும் போதே கண்டுபிடிச்ச நீங்கள் தான் அதுன்ட்டு.
நாம் இப்போது கல்யாண மகாலுடைய முதல் தளத்துக்கு வந்துட்டோங்க. இந்த முதல் தளத்தில் பார்த்தோம்னா ஒரு அறை இருக்குங்க. இந்த மாதிரி வந்து ஒவ்வொரு தளத்துலையும் வந்து ஒரு அறை இருக்குது. இந்த இடத்துல இருந்து பார்க்கும்போது இந்த குளம் வந்து எவ்வளோ அருமையாக இருக்குது பாருங்கள். பார்க்குறதுக்கே ரொம்ப செமையாக இருக்குங்க. அதுவும் அரசர்கள் காலத்தில் முழுவதுமாக தண்ணி நிரம்பி பார்க்குறதுக்கே ரொம்ப அற்புதமாக இருந்திருக்குங்க.
இப்போ வந்து மூணாவது ஃப்ளோர் நாங்கள் ஏறிக்கிட்டு இருக்கோம். 2 ஃப்ளோர் ஏறி பார்த்தோம். அடுத்து வந்து ஒவ்வொரு ஃப்ளோரும் மேலே படிக்கட்டு இருந்துகிட்டே இருக்கு. மேலே போக போக இந்த உயரம் பாருங்க ரொம்ப சின்னதாக இருக்கு. ஸோ பார்த்து இடிச்சிடாம நீங்கள் ஏறுங்க. ரொம்ப உயரம் கம்மியாக இருக்குங்க.
இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்க எல்லாமே வந்து குதிரை லாயங்கள். இது வந்து தர்பார். இதுதாங்க ராஜகிரி கோட்டை எனப்படும் ராஜா கோட்டை அப்படின்னு சொல்கிறாங்க. 7 அடுக்குகளை கொண்ட கல்யாண மண்டபத்துக்கு நம்ம கடைசியாக வந்துட்டோங்க. இதுதான் வந்து கல்யாண மண்டபம் அப்படின்னு சொல்கிறாங்க. இங்கே ஒரு சின்ன மண்டபம் இருக்குது. இதற்காக தான் வந்து இவ்வளோ தூரம் வந்து நம்ம படிக்கட்டு வழியே ஏறி வந்தோம். உள்ள வந்து பாருங்க, ரொம்ப அற்புதமாக கட்டியிருக்காங்க. ரொம்ப பிரம்மாண்டமாக இருக்கு. இதனுடைய வேலைப்பாடுகள் எல்லாமே வந்து சுண்ணாம்பு கலவை பயன்படுத்தி கட்டியிருக்காங்க. இப்போ பார்த்தாலும் வந்து புதுசா கட்டின மாதிரி இருக்கு எல்லாமே. மண்டபத்துல இருந்து பார்க்கும்போது இங்க இருக்கிற கோட்டை மற்றும் எல்லா மண்டபங்களும் தெரியும்.
அடுத்ததான் இந்த கல்யாண மகாலுக்கு எதிரில் வந்து ஒரு கட்டிடங்கள்லாம் தெரியுது பாருங்க. இந்த இடத்துல இருக்கு பாருங்க. இதுதான் வந்து படை வீரர்கள் தங்கியிருந்த இடம் அப்படின்னு சொல்றாங்க. இப்போ வந்து எல்லாமே வந்து அழிக்கப்பட்டு தரைமட்டமாக்கப்பட்டிருக்கு. ஆனால் வந்து அந்த பேஸ்மெண்ட் மட்டும் இன்னும் இருக்குங்க. நம்ம கீழே பார்த்தோம்னா அதே மாதிரி பாருங்க, இந்த இடத்துலையும் வந்து மரக்கட்டைகளை வந்து பயன்படுத்தியிருக்காங்க. இது எல்லாமே எதற்காக அப்படின்னா இந்த சுவர்கள் எல்லாமே வந்து நாளடைவில் வலுவிழக்காமல் இருக்கணும் அப்படின்றதுக்காக வந்து இந்த மாதிரியான வந்து ஒரு ஸ்ட்ராங்கான ஒரு மரக்கட்டை வந்து பயன்படுத்தியிருக்காங்க. நம்ம இதை வந்து அடித்தளத்துலையும் பார்த்தோம், அதே மாதிரி இங்கேயும் வந்து இருக்குங்க. நீங்கள் குழந்தைகளை இந்த இடத்துக்கு கூட்டிகிட்டு வந்தீங்க அப்படின்னா கொஞ்சம் பாதுகாப்பாக கூட்டிகிட்டு வாங்க. ஏன் அப்படின்னா இதனுடைய சுற்றுச்சூழல் எல்லாமே வந்து லென்த் வந்து ரொம்ப கம்மியாக தான் இருக்குது. அதனால் வந்து நீங்கள் கையை பிடிச்சி கொஞ்சம் பாதுகாப்பாக கூட்டிகிட்டு வாங்க.
விநாயகர் சதுர்த்தி ஸ்டேட்டஸ்.
நீங்க இந்த கோட்டைக்கு வரீங்க அப்படின்னா மறக்காம தண்ணி எடுத்து வந்துருங்க. தண்ணி வந்து ரொம்பவே பயனுள்ளதா இருக்கும். முடிஞ்ச அளவுக்கு வீட்டில் எடுத்து வந்துருங்க. அப்படி இல்லைன்னா வந்து வெளியில கடையில வாங்கிக்கோங்க. தண்ணி இல்லை அப்படின்னா நீங்க ரொம்பவே சிரமப்படுவீங்க. வருடங்களுக்கு முன்னாடி கட்டின சுவர்கள், ஆனா வந்து இப்பவும் வந்து புதிய சுவர் மாதிரி ரொம்ப பளபளப்பா ரொம்ப அழகாவே இருக்கு. இதெல்லாம் அற்புதங்க. இந்த மாதிரி ஒரு இடத்த நம்ம பார்க்க வேண்டிய இடம் தான் இது எல்லாமே. எல்லாரும் முடிஞ்சா ஒரு முறையாவது வந்து பாருங்க இந்த இடத்த.
செவத்துல கிறுக்காதீங்கன்னு சொல்லிடுங்க.
இந்த இடத்துல பாருங்க, நண்பர்கள் வந்து செவுத்துல வந்து அவங்களோட பெயர்லாம் எழுதி வச்சிருக்காங்க. இவ்வளவு அற்புதமான ஒரு இடத்துல இந்த மாதிரி வந்து கிறுக்கி வச்சிருக்காங்க. இதெல்லாம் வந்து தவிர்க்கப்பட வேண்டிய ஒரு விஷயம்.
அடுத்ததாக இந்த குளத்தை சுற்றியுள்ள பகுதியில் வந்து எந்த அளவுக்கு அழகுபடுத்தி வச்சிருக்காங்க அப்படின்றத பார்ப்போம் வாங்க. வழக்கமாக ஒரு கட்டிடம் அப்படின்னா வந்து நிறைய புறாக்கள் வந்து கூண்டு கட்டியிருக்கும். ஆனால் வந்து இந்த இடத்துல பாருங்க, சுண்ணாம்பு கலவையை பயன்படுத்தி நிறைய புறாக்கள் வந்து அமர்ந்துக்கிட்டு இந்த குளத்தை பார்க்குற மாதிரி எல்லா புறாக்களையும் வந்து வடிவமைச்சிருக்காங்க.
இந்த இடத்துல பாருங்க, ஒவ்வொரு இடத்துலயும் வந்து சுடுமண் குழாய்கள் இருக்கு. இந்த குழாய்கள்லாம் எதுக்கு பயன்படுத்துறாங்க அப்படின்னா, இங்க குளிச்சிட்டு இருக்கும்போது இந்த இடத்துல வந்து ஃபவுண்டைன் மாதிரி தண்ணி வந்து தெரிச்சு மேலே விழும், அதுக்காக வந்து பயன்படுத்துனது. இதுக்கான தண்ணி வந்து அந்த ராஜா கோட்டையிலிருந்து மேல இருந்து வருது அப்படின்னு சொல்றாங்க. இப்போ எல்லாமே அடைபட்டிருக்கும். பட் வந்து அரசருடைய காலத்துல இது எல்லாமே வந்து தண்ணி அங்கிருந்து இங்க சப்ளை ஆயிருக்கு. இது வந்து இந்த குளம் முழுவதுமே இருக்குங்க. இது பாருங்க, சுடுமண் குழாய் மண்ணால் செய்யப்பட்டது.
இந்த குளக்கரையில் வந்து மேற்புறம் வந்து சுடுமண் குழாய்களை வச்சு ஃபவுண்டன் மாதிரி அமைச்சிருந்ததை பார்த்தோம். இந்த இடத்துல பாருங்க, கீழ் தளத்தில் வந்து நிறைய சுடுமண் குழாய்கள் இருக்கு. இது எல்லாமே எதற்காக அப்படின்னா இந்த குளத்துக்குள்ள தண்ணீர் நிரப்புறதுக்காக இந்த குழாய்கள் வந்து அமைச்சிருக்காங்க. இதற்கான தண்ணீரும் வந்து வெளியே இருந்து வந்திருக்குங்க, அந்த குழாய்கள் வழியா வந்திருக்கு. இது எல்லாமே இந்த கட்டிடங்களை அமைச்சு இந்த குளத்தில் ஏற்படுத்தும் போதே யோசிச்சு செஞ்சிருக்காங்க.
ஓகே, senji கோட்டையில் நம்ம வந்து இந்த இடத்துல நிறைய இடங்களை பார்த்தோம். இதோட இந்த கோட்டையுடைய முதல் பாகம் முடியுது. நம்ம மீண்டும் அடுத்த இரண்டாவது பாகத்தில் சந்திப்போம். நீங்கள் முதல் முறையாக இந்த சேனலை பார்க்குறீங்க, மறக்காமல் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே ஆல் ஆப்ஷன் கொடுத்துக்கோங்க. நம்ம கூட ஸ்டே டியூண்டாக இருங்க. நம்ம மீண்டும் அடுத்த காணொலியில் சந்திப்போம். Okay, thank you guys.